எண்ணாகமத்தினுடைய புஸ்தகம் அதனுடைய பனிரெண்டாவது அதிகாரம் ஏழாவது வசனத்தை வாசிக்கிற போது,
என் தாசனாகிய மோசேயோ
என் தாசனாகிய மோசேயோ,
அப்படிப்பட்டவன் அல்ல,
நீ நினைக்கிற மாதிரி ஆள் இல்ல,
என் வீட்டில் எங்கும் அவன் உண்மை உள்ளவன்.
என்னுடைய வீட்டில் எங்கே உண்மை உள்ளவன். இந்த உண்மை ரொம்ப முக்கியங்க. அவர் ஆசீர்வதிப்பதற்கு மூல காரணமே நம்மிடத்தில் உண்மை இருக்கணும். Praise yahshua. இன்னைக்கு உண்மையிலேயே நம்ம எதை எதையோ விரும்புறோம், ஆனா கிடைக்க மாட்டேங்குது. ஏன்? முக்கியமா நம்ம எல்லாருமே ஒரு காரியத்துல ரொம்ப இன்ட்ரெஸ்டா இருப்போம், அது காசு. இன்னைக்கு தேவை சந்திக்கப்படுவதற்கு இன்னைக்கு உள்ள தேவை எனக்கு ஒண்ணு இல்லைனாலும் ஒரு ஐயாயிரம் ரூபாய் தேவை, கிடைக்குமா? இப்ப நீ கிடைக்கலன்னா என்ன பண்ணணும்? காசு இல்லை, என்ன பண்ணணும் அப்படின்னா போய் முட்டி போட்டு இருந்து ஜெபிக்கணும். என்ன பாஸ்டர் பொய்யெல்லாம் சொல்றீங்க? முட்டி போட்டா பணம் வந்துருமா? என்ன கடவுள் என்ன மட்டுப்பா வீடு மட்டுப்பாவை பொழிச்சுக்கிட்டா பணத்தை தருவாரு? இதான் உன் கேள்வி. எங்க அப்பா அப்படி இல்லை. இந்த கேள்வி கேட்கிற ஒருத்தனும் கொடுக்க மாட்டார். நம்புனா போதும், நீ விசுவாசிச்சா போதும், உனக்கு காகத்தை காகமே திருடன், அப்பம் கிடைச்சா சாப்பிடுறவன், கள்ளனும் கொள்ளக்காரனும் காகம். இந்த காகத்துக்கு வாயில கொடுத்துதான் அவருடைய மனுஷனை அவர் காப்பாற்றினார். இது முதல்ல உனக்கு தெரியணும். உனக்கு புரியாது. சரி, விதவை, சாகும் தருவாயில் இருக்கிற விதவை தன்னுடைய பிள்ளைக்கு ஒரு ஒரு ஒருவேளை ஆகாரத்தை கொடுத்து தானும் தன்னுடைய பிள்ளையும் மரித்து விட வேண்டும் என்கின்ற எண்ணத்தோடு வாழ்ந்து கொண்டிருந்த அந்த விதவையை பரலோகத்தின் தேவன் யாவாகிய yahshua சோதித்து பார்க்க விரும்பினார். என்ன, பஞ்சகாலம் முழுவதும் உனக்கு சாப்பாடு வேணுமா? நான் உன்னை சோதிச்சு பார்க்கிறேன், அந்த சோதனையில் நீ என்ன செய்கிறேன்னு பார்ப்போமா அப்படின்னு சொல்லி சோதிச்சு பார்க்க ஆரம்பிச்சார். என்ன சோதனை? இருக்கிற சாப்பாட்டை பசியா வந்தவனுக்கு கொடுப்பியா? சொல்றா, ஒரு பிடி மாவு கொஞ்சம் எண்ணெய் இருக்குது, இதை சாப்பிட்டு செத்து போலான்னு நினைக்கிறேன். அப்படியா, என்ன முதல்ல கொஞ்சம் தண்ணி கொண்டு வான்னு கேட்கிறார் தேவ மனுஷன். தண்ணி எடுக்க புறப்பட்டவளிடத்தில் சொல்லுகிறார், முதல்ல அடை செஞ்சு எனக்கு கொண்டு வா. அவன் நினைச்சிருக்கிறான்ல, அட பைத்தியக்காரா, என் பிள்ளையும் நானும் சாப்பிட்டு செத்துடலான்னு நினைக்கிறோம், இந்த சாப்பாடை நீ கேப்பியா நினைச்சிருக்கிறான்ல. நீங்களும் நானா இருந்தா நினைப்போமா இல்லையா? அவன் நினைக்கல. நினைக்காததுனால அந்த தேசத்தினுடைய பஞ்சகாலம் முடிகிற வரைக்கும் குறைவில்லாதபடி பரலோகத்தின் தேவன் ஆசீர்வதிக்க ஆரம்பித்தார். இதுதான் ஐயா உனக்கு எனக்கு உண்மை. நம்மகிட்ட உண்மை இருக்கா?
எதுல உண்மை? யாருடைய சமூகத்துல ஒரு வார்த்தையை நினைச்ச அப்படின்னா அதை செய்யணும். சரியா? இல்லைன்னா உண்மை இல்ல. நினைச்சா செய்யணும். நம்ம என்ன நினைக்க, நான் சொல்லவா செஞ்சேன்? டேய், நீ சொல்றது உன் காது கேட்க சொல்ற, இல்லது உன் பொண்டாட்டி காது கேட்க, உன் பிள்ளை காது கேட்க, உன் புருஷன் காது கேட்க சொல்ற. என் தேவன் நினைச்சா போதும்னு அவருக்கு அப்படி கேட்குமா? அப்ப அவருடைய சமூகத்தில் நீ உண்மையா இருக்கிறியா? இல்ல அப்படின்னா நீ நம்புறதுல கோட்டை விட்டுருவ. இங்கதான் சிக்கல். நீ எதை நம்புறியோ அதுல கோட்டை விட்டுருவ. அப்ப நீ உண்மையா இருக்கணும். மோசே யாவுடைய வீட்டில் எங்கும் உண்மை உள்ளவனாய் இருந்தான். ஆனபடியினால் எங்க கடைசி நேரத்துல அவன் பாவம் செஞ்சிருந்தான் என்று சொல்லி அவனை மரணத்திற்குள்ளாக அனுப்பினார் என் தேவன். நீங்களா யோசிக்க மாட்டேங்கிறீங்க. கானானுக்குள்ள அவன் போகணும், ஆனா கானானுக்குள்ள அனுப்பல. செத்தான். செத்தவனை உரிமை பாராட்டி பிசாசானவன் வந்தான். தேவன் அங்க ஒரு காரியத்தை செஞ்சார். இவன் என்னுடையவன். பிசாசு சொல்றான், இவன் தானே உன்கிட்ட கோபப்பட்டான், நீ சொன்னதை கேட்காம அடிச்சான், இவனா உமக்கு போதும், இவன் எனக்கு உண்மை உள்ளவன். உங்களுக்கு தெரியுமா, அவன் உயிரோட இருக்கிறான். அத்தனை பேர் தேடுறாங்க, செத்தவனை எங்கே கொண்டு போய் புதைத்தார் என்று சொல்லி தேடின போது கண்டுபிடிக்க முடியவில்லை. ஏன்? அவனுடைய உண்மை பரலோகத்தின் தேவனை அசைக்க ஆரம்பித்தது. நீ என்ன பண்ற? உனக்கு தேவை இருக்குது, ஆனா நீ என்ன செய்ய மாட்ட, உண்மையா இருக்க மாட்ட, கீழ்ப்படிய மாட்ட, அப்புறம் எப்படி கிடைக்கும்? வாழ்நாள் ஃபுல்லா இப்படியே இருந்து சாக வேண்டியதான். இது தேவையான்னு கேட்கிறேன். இந்த அனுபவம் தேவையா? ஆசீர்வதிக்கப்பட வேண்டுமானால், உயர்த்தப்பட வேண்டுமானால், அவருடைய ராஜ்யத்திற்குள் கடந்து போக வேண்டுமானால் முதல்ல கீழ்ப்படி, ரெண்டாவது உண்மையாயிரு. இந்த ரெண்டு இல்லைன்னா உன்னிட்ட தேவன் எதுவுமே செய்ய மாட்டார். இதுதான் அடிஸ்தான அஸ்திபார உபதேசம். மூன்றாவதான ஒரு காரியம், ஒன்று சாமுவேலுடைய புஸ்தகம் ஒன்பதாவது அதிகாரம் ஆறாவது வசனத்தை வாசிச்சா,
அதற்கு அவன், இதோ இந்த பட்டணத்தில் தேவனுடைய மனுஷன் ஒருவன் இருக்கிறார், அவர் பெரியவர், அவர் சொல்கிறதெல்லாம் தப்பாமல் நடக்கும்.
Praise yahshua.
அங்கே போவோம், ஒருவேளை அவர் நாம் போக வேண்டிய நம்முடைய வழியை நமக்கு தெரிவிப்பார் என்றான்.
ஆமென். எப்படி சாட்சி பாத்தீங்களா? ரெண்டு காரியம் செஞ்சா, ஒன்னு கீழ்ப்படிஞ்சா, இன்னொன்னு உண்மையா இருந்தால் நீ சொல்லுகிற காரியம் நடக்கும். இதை யார் உணர்வா? இந்த தேசத்து ஜனங்கள் உணர்வார்கள். எவ்வளவு பெரிய சாட்சி! அல்லேலூயா. சாமுவேலை குறித்து எம்பெருமான் சொல்லுகிறார், எழுதி வச்சிருக்கிற எழுத்து இது. என்ன? அவன் சொல்வது நடக்கிறது. நாம் போவோம், நம்முடைய காரியத்தை நாம் போக வேண்டிய வழியை அவன் நமக்கு அறிவிப்பான். முதல்ல சொல்றது செய்யணும்னா அவருடைய சித்தத்துல நீ உண்மையா இருக்கணும். முதல்ல கீழ்ப்படி, ரெண்டாவது உண்மையா இருந்து பாரு. வாசனையே இல்லை அப்படின்னா, சாட்சியே இல்லைன்னா எப்படிங்க செய்வாரு?
அல்லேலூயா. இல்ல அடுத்தவங்கிட்ட போய் பிச்சை தான் எடுக்கணும். நீ எனக்கு உதவி செய்வியா, நீ எனக்கு உதவி செய்யா, நீ எனக்கு தருவியா, நீ எனக்கு தருவியா? கேவலம் அல்ல. எங்க அப்பா இப்படியெல்லாம் யோசிக்க விட மாட்டார். யாவுடைய சமூகத்துல உட்கார்ந்திருந்தா போதும், கீழ்ப்படிஞ்சா போதுங்க, அவர் அபரிதமாய் ஆசீர்வதிப்பார். இஸ்ரவேலை ஆசீர்வதிப்பது அவருக்கு அவ்வளவு பிரியம். ஆனா நீ இன்னும் இஸ்ரவேல் ஆகல, அதனால ஆசீர்வதிக்கல. கிடைச்ச ஆசீர்வாதம் கையை விட்டு போகாம பார்த்துக்கொன்றேன், சும்மா இல்ல. ஒருவேளை உன்னுடைய உண்மை நிமித்தம் கழிந்த காலத்தில் உன்னுடைய கிரியை நிமித்தம் உனக்கு ஏதாவது ஒன்றை தந்திருப்பார். ஆனால் அந்த கிரியையில் உண்மையும் கீழ்ப்படிதலும் இல்லை என்று சொன்னால் அதையே புடுங்கி எடுத்துருவார். ஜாக்கிரதை. Praise yahshua. இங்கதான் சிக்கல். நீங்க என்ன நினைக்கலாம், ஆண்டவர் எனக்கு வாக்குத்தத்தம் கொடுத்தார்ல, கொடுத்தார். நீ உன்னுடைய வாக்குத்தத்தத்துல உண்மை உள்ளவனா இல்லையே, அப்ப அதை புடுங்கிடுவார்ல. Praise yahshua. அதனாலதான் வார்த்தையில உண்மை உனக்கு வார்த்தை, நீ என்ன வார்த்தை சொல்றியோ அந்த வார்த்தையினுடைய நாவுக்கு அதிகாரத்தை கொடுத்து அதை நடக்கும்படி செய்யணும்னா நீ கீழ்ப்படியணும், உண்மையா இருக்கணும். அல்லேலூயா. யோபு கொஞ்சம் யோசித்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். ஒன்னாவது அதிகாரத்துல மூணாவது வசனமா, யோபு எப்படிப்பட்டவன் என்று சொன்னால் அவனுடைய ஆசீர்வாதம் அல்ல எனக்கு, ஆடு இருந்து ஒட்டகம் இருந்து மாடு, அவன் யாரு அப்படின்னா கிழக்கத்திய புருஷர்களுக்குள் அவன் எப்படிப்பட்டவனாயிருக்கிறான்? பெரியவனாயிருக்கிறான். Praise yahshua. நல்லா புரிஞ்சுக்கிடுங்க. அவன்கிட்ட இருக்கிற சொத்து சொகத்தை எல்லாம் இங்க பார்க்கிறது. ஆமென். அவன் யார்? அவனை சர்வ வல்லமையுள்ள தேவன் எப்படி உயர்த்தினார்? இந்த நற்சாட்சி உள்ள வாசனை உன்னிடத்தில் இருக்குமானால் என் தேவன் yahshua உன்னை அப்படி உயர்த்துவார். அல்லேலூயா. யோபு மறுபடியும் எதுக்கு இங்க உயர்த்தினார்? சந்தர்ப்பங்கள் அவிசுவாசத்துக்குள்ளாக நடத்தினது அவனை. வியாதிகள், பலவீனங்கள், ஊராரின் வார்த்தைகள் அவனை மோசப்படுத்தியது. இறுதியாக அவனுடைய மனைவி வந்து சொல்லுகிறாள், நீ இன்னும் உயிரோட இருக்கிறியா? செத்துப்போ. ஆனா ஒரு தூசணத்தை செஞ்சுட்டு செத்துப்போ, யாவுடைய நாமத்தை தூசித்து சாகு. Praise yahshua. அந்த இடத்துல எந்த புருஷனுக்கும் கோபம் வரும். ஆனா யோபுவுக்கு கோபம் வரல. பைத்தியக்காரி பேசுற மாதிரி பேசுறீங்களம்மா, நன்மை அனுபவித்த நாம தீமை அனுபவிக்க கூடாதா? இந்த கேள்வி அவனை இன்னும் யாவுடைய சமூகத்தில் உண்மையுள்ளவனாய் மாற்றியது. ஆனபடியினால் இழந்த ஆசீர்வாதங்களை இரட்டத்தனையாய் சுதந்திரித்துக் கொண்டான். நீ நான் எப்படி இருக்கிறோம்?
Praise yahshua. இல்லைங்க, இன்னும் சோர்வு, இன்னும் வேதனை, இன்னும் பிரச்சனை, இன்னும் ஆசீர்வாத குலைச்சல். ஏன்? வாசனை இல்லாத வாழ்க்கை. அல்லேலூயா. வாசனை இல்லாத வாழ்க்கை. கொசு தொல்லை அதிகம் வந்துச்சுன்னா, கொசு வீட்டில் கொசு தொல்லை அதிகம் வந்துச்சுன்னா என்ன பண்ணுவோம் அப்படின்னா, ஒரு கொசுவத்தியை எடுத்து கொளுத்தி வச்சிருப்போம். ஒரு ஸ்டாண்டில் கொளுத்தி வைப்போம். எதுக்கு அப்படின்னா, இந்த கொசுவத்தியிலிருந்து வரக்கூடிய புகையின் நிமித்தமாக கொசுக்கள் இந்த இடத்தில் இராதபடிக்கு அது கடந்து போகும் என்கின்ற ஒரு நம்பிக்கை. போகிறதா என்று கேட்டால் போகிறது. ஏனென்றால் அந்த கொசுவத்தினுடைய வாசனைக்கு அவ்வளவு பவர். ஒண்ணும் இல்லை, இழுப்பு நோய் இருக்கிறவங்க அந்த வாசனையை சுவாசிச்சு பார்த்தா தெரியும் உங்களுக்கு, அது அவ்வளவு பிரச்சனைக்குரியது. இது அதனுடைய வாசனை. இதுபோல பரலோகத்தின் தேவன் உன்னையும் என்னையும் எந்த அளவில் உன்னை உயர்த்தி வைத்திருக்கிறாரோ அந்த அளவில் இருந்து, எந்த நிலையில் உன்னையும் என்னையும் வைத்திருக்கிறாரோ அந்த நிலையில் இருந்து என் பெருமானுக்கு நீ வாசனை கொடுக்க வேண்டும். இன்னைக்கு நம்மகிட்ட வாசனை இருக்கா? இல்ல. வாசனை மீன்ஸ் சாட்சி இருக்கா? சாட்சி இல்லைன்னா தேவனுக்கு கோபம் வரும் தெரியுமா? இதான் உண்மை. அவருக்கு கோபம் வந்தா அவ்வளவுதான், இந்த உலகம் முழுவதும் ஸ்தம்பிச்சு நின்றது காலம் ஒரு காலம் உண்டுங்க. இன்னும் அப்படிப்பட்ட ஒரு காலம் வரப்போகிறது. வேதம் சொல்லுகிறது, காட்டில் வாழ்கிற சிங்கம் கர்ச்சிக்கிற போது அந்த காட்டுக்கு ஒரு அமைதி உண்டாகுமா? எப்ப கர்ச்சிக்கும்? அது திருப்தி அடைந்தால் கர்ச்சிக்கும். yahshua, காட்டினுடைய ராஜாவுக்கு இருக்கிற அனுபவம் எம்பெருமானுக்கு இருக்கிறது. இவர் கர்ச்சித்தால் அவ்வளவுதான். ஆனபடியினால் அவருடைய கர்ச்சனைக்கு முன்பாக நீயும் நானும் தப்பித்துக் கொள்ள வேண்டும். yahshua, இன்னைக்கு நாம தப்புறதுக்கு வழி பார்க்கிறோமான்னு கேட்டா இல்லையே. கிடைத்த ஆசீர்வாதங்கள் சுருங்க ஆரம்பித்துக் கொண்டிருக்கிறது. விடுதலை இன்னைக்கு நம்ம கையில இல்ல, சமாதானம் இல்ல, சந்தோஷம் இல்ல, துக்கம் சஞ்சலம். ஏன்? நான் ஒன்ன சொல்லுவேன், நீ ஆராதிக்க வந்திருக்கிற தேவன் yahshua மெய்யான தேவன். இவர் யார் தெரியுமா? இவர் யாவாகிய தேவனுடைய தற்சொரூபம், யாவாகிய தேவனுடைய சாயல்.
யாவாகிய தேவனுக்கு சமமானவர். இந்த தேவனை தான் நீ மெய்யான தேவன் என்று விசுவாசிக்கிற. அப்ப இந்த தேவன் இதுவரைக்கும் அவருடைய பிள்ளைகளுக்கு அவர் செய்ததை உனக்கு செய்யாமல் இருப்பாரா? Praise yahshua. நிச்சயம் செய்வார் நீ விசுவாசித்தால். நீ விசுவாசிக்கிறது மட்டுமல்ல, முதல்ல கீழ்ப்படி, ரெண்டாவது உண்மையாயிரு. இந்த ரெண்டு காரியமும் நற்சாட்சி உள்ளதாய் உன்னிடத்தில் இருக்குமானால் உன்னை அவர் இந்த தேசத்தில் நடக்கிற எந்த பொல்லாப்புக்கும் உன்னை ஒப்புக் கொடுக்க மாட்டார். அல்லேலூயா. விஞ்ஞானிகள் எல்லாம் பதறானுங்க. ஏன்? உலகம் அழிவுக்குள்ளாக கடந்து போக போகிறது, பரிசுத்த வேதாகமத்தில் சொல்லப்பட்ட சம்பவங்கள் நடக்க போகிறது என்று சொல்லி. ஆனா நீயும் நானும் உன்னுடைய தேவனாகிய யாவாகிய யாஷ்வா மேசியாவுக்கு உண்மை உள்ளவனாய் கீழ்ப்படுகிறவனாய் இருந்தால் பயப்பட வேண்டாம். அல்லேலூயா. இந்த உலகம் அழிவதற்கு முன்பாகவே அவருடைய ராஜ்யத்தில் உன்னை சேர்த்துக் கொள்ளக்கூடிய தேவனாயிருக்கிறார். அல்லேலூயா. ஆனபடினால் யாவுடைய சமூகத்தில் கடந்து வந்து அவருடைய சத்தத்தை கேட்டுக் கொண்டிருக்கிற யாவுக்கு பிரியமான தேவ ஜனமே, நீ அவருடைய சித்தம் செய்ய வேண்டும் என்று சொல்லி விரும்பி அவருக்கு கீழ்ப்படி, அவருக்கு உண்மையாயிரு. அவ்வளவுதான். இந்த வாசனை அவருக்கு போதுங்க. அல்லேலூயா. நான் உங்களிடத்தில் விரும்பி வேண்டி கேட்டுக்கொள்வதெல்லாம் இதுவே. முதல்ல கீழ்ப்படி, ரெண்டாவது அவருக்கு உண்மையாயிரு. பைபிளையே படிக்க மாட்டேங்கிற. ஒண்ணு இல்ல, இன்னைக்கு காலையில ஆராதனைக்கு வர்றதுக்கு முன்னாடி எத்தனை பேர் பைபிள் வாசிச்சு எத்தனை பேர் ஜெபிச்சுட்டு வந்தேன்னு சொல்லிட்டு கையை தூக்குனா எத்தனை கை ஒசரம் தெரியுமா? வேணா பொய்யா கையை தூக்கலாம். Praise yahshua. நீ ஜெபம் பண்ணி கொண்டு வந்தால் இந்த பலிப்பீடம் அதனுடைய கிரியைகளை செய்யும் என்று எனக்கு நம்பிக்கை இருக்கிறது. நீ ஜெபம் பண்ணாமல் வந்தால் அந்த கிரியை இங்கே வெளிப்படும் என்று சொல்லி எனக்கு நல்ல நம்பிக்கை இருக்கிறது. Praise yahshua. நானும் உன்னை போல இங்க வந்து நிற்க முடியாது. அந்த அறிவு எனக்கு இல்லை என்று சொன்னால் நான் யாவுடைய சமூகத்தில் நிற்க முடியாது. அதற்கு நான் தகுதியற்றவனாக மாறிவிடுவேன். நீ புரியணும், நான் என் சர்வ வல்லமையுள்ள தேவனை பார்ப்பதற்காக நான் கடந்து போகிறேன். நான் எப்படி போக வேண்டும்? ராத்திரி பிசாசோடு கூட இருந்த இருப்போடு கூட நான் போவதா? இல்லது நான் என்னை வேறு திரித்து சத்தியபரனுக்கு நேராக என்னை அர்ப்பணித்து நான் கடந்து போவதா? ராத்திரியெல்லாம் கெட்ட சோமனை தானே பார்த்திருப்ப, பிசாசு தானே உன் கூட படுத்திருக்கும், பிசாசனுடைய கிரியைகள் தானே உன்னோடு கூட வந்திருக்கும், அந்த கிரியோடு தானே இங்க வந்து உட்காரணும்னு நினைக்கிற. இதையெல்லாம் தேவன் விரும்புகிறது. சர்வ வல்லமையுள்ள தேவன் உன்னை புதுப்பிக்க விரும்புகிறார். நீ புதுப்பிச்சுக்கிட்டு உண்மை உள்ளவனாய் கீழ்ப்படிதல் உள்ளவனாய் யாவுடைய சமூகத்தில் கடந்து வர வேண்டும் என்று விரும்புகிறார். ஆனா இல்லையே நம்மிடத்தில் எப்படி உன்னை உயர்த்துவார், எப்படி உன்னை ஆசீர்வதிப்பார்? இதை புரியணும் அல்ல. Praise yahshua. இந்த அறிவு நம்மிடத்தில் இல்லாததினால் பரலோகத்தின் தேவனுடைய ஆசீர்வாதங்களை நம்மால் சுதந்திரித்துக் கொள்ள முடியாதபடிக்கு இன்னும் துக்கத்தோடு, பாரத்தோடு, வேதனையோடு உட்கார்ந்து கொண்டிருக்கிறோம். இது மாற வேண்டுமானால் வேதத்தை வாசிக்க வேண்டும், அதை நேசிக்க வேண்டும், அதன்படி வாழ வேண்டும். அப்படி வாழ வேண்டுமானால் ஜெபிக்க வேண்டும். எங்க ஒண்ணு முறைப்படி உங்களுக்கு சொல்றேனே, பைபிளை வாசிச்சீங்கன்னா சர்வ வல்லமையுள்ள தேவன் உன்னிடத்தில் பேசுகிறார். நீ ஜெபம் பண்ண போனேன்னா நீ அவரிடத்தில் பேசுகிறாய். இந்த ஐக்கியம் இல்லாம எப்படிங்க உங்களுக்கும் அவருக்கும் ஒப்பந்தம் இருக்கும்? Praise yahshua, அல்லேலூயா. இந்த ஐக்கியமாவது உன்னிடத்தில் கடந்து வந்தால் மட்டும்தான் உன்னை ஆசீர்வதிக்கிற தேவனாய் இருப்பார். இன்னைக்கு இது கூட இல்லை, விட்டுட்டோம். Praise yahshua. ஆனபடியினால் பரலோகத்தின் தேவன் சர்வ வல்லமையுள்ள யா உன்னிடத்தில் சொல்லுகிற ஒரு சம்பவம் என்னவென்று சொன்னால், வாசனை உள்ள வாழ்க்கை வாழணும்.